Hello friends, welcome back to my channel. எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து 2025 நியூ இயரில் நான் என்னெல்லாம் பர்ச்சேஸ் பண்ணேன், பிளான்ஸ், நியூ பிளான்ஸ் என்னென்ன அப்படிங்கிறத நம்ம இதில் பார்க்கலாங்க. வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இங்கே பாருங்கள், இந்த மரத்தை பாருங்கள். நான் ஒரு டெம்பிள் போயிருந்தேன்னா அங்கே டெம்பிள் கிட்ட இது இருந்ததுங்க. அன்றைக்கி வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு ஒரு பெரிய க்யூ இருந்தது. அதனால் அந்த ரோட் சைடில் ரோடு பக்கம் வந்துடுச்சு க்யூ. ஸோ அங்கே அந்த க்யூ பக்கத்தில் இந்த மரம் இருந்ததுங்க. எப்படி இருக்குது பாருங்கள், எவ்வளோ காய்ச்சிருக்கு பாருங்கள். ஃபிக்கு சாப்பிட நல்லாயிருக்கோ இல்லையோ, பட் பார்க்கறதுக்கு எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். அந்த மரத்தில் அதை பார்க்கும்போது, காய்ச்சிருக்கிறத பார்க்கும்போது அவ்வளோ அழகாக இருக்குது. இந்த பிளான்ட் என்கிட்ட கூட இருந்ததுங்க. என்னுடைய ஓல்டு வீடியோஸில் நான் காட்டியிருப்பேன். இது என்கிட்ட இருந்தது. பட் ஷிஃப்டிங்கில் என்ன பண்ணேன்னா, இடம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீட்டிலேயே விட்டுட்டு வந்துட்டேன். இது புது பிளான்ட் இல்லைங்க, இது ஆல்ரெடி என்கிட்ட இருந்த பிளான்ட் தான் இது. ஆனால் இந்த பூ பூத்துருக்கு, அதனால தான் உங்களுக்கு காட்டிகிட்ருக்கேன். இதில் பாருங்கள், 3 லேயர்ஸ் இருக்குது பாருங்கள். இது வந்து அமரிலிஸ் ரெட் லயன் மல்டிபெட்டல்டு வெரைட்டி. இது இப்போ தாங்க ஒரு 6 மந்த்ஸ் முன்னாடி தான் ஃப்ளவர் வந்தது. இப்போ திரும்ப வந்திருக்கு. இதில் ஃப்ரீக்வெண்ட்டாக ஃப்ளவர்ஸ் வந்துகிட்டே இருக்கும். இது பாருங்கள், இது ப்ளூ மார்னிங் க்ளோரி. இது ஒரு ரொம்ப ரேரான ஒரு வெரைட்டிங்க இது. நாங்கள் மைசூர்கிட்ட ஒரு கிராமத்துக்கு போயிருந்தோங்க. அப்போது ஹைவேல ரோட் சைடில் இது இருந்ததுங்க இந்த ஃப்ளவரு. சரி, சீட்ஸ் இருக்கான்னு தேடினேன், கிடைக்கல. ஒரு கட்டிங் எடுத்துகிட்டு வந்தேன், பார்க்கலாம் வச்சு பார்க்கலாம் வருதா அப்படின்ட்டு. இங்கேருந்து பாருங்கள், இதெல்லாம் இந்த வருஷம் வாங்கினது. ஜான்வரி 2025 வாங்கின பிளான்ஸ் லால்பாகில். இது டாலியா, ரொம்ப அழகான கலருங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சது இந்த கலர், அதான் வாங்கினேன். பட் இதெல்லாம் ரொம்ப நாள் இருக்க மாட்டேங்குது. இது கிரிசாந்தமம், ரொம்ப நாள் இருக்க மாட்டேங்குது. சரி, எத்தனை நாள் இருக்குதோ இருக்கட்டும்ன்ட்டு எடுத்துகிட்டு வந்தேன். இது ஒரு ஜெரேனியம். இதை வளர்க்குறது கூட ஒரு சேலஞ்சிங்கான விஷயந்தாங்க. எவ்வளோ தான் நம்ம கேர் எடுத்தாலும் சிலதெல்லாம் ரொம்ப நாள் இருக்க மாட்டேங்குது. சரிங்க, இப்போ ஃப்ரூட் பிளான்ஸை பார்க்கலாம். என்னென்ன வாங்கினேன்னு காட்டுறேன் உங்களுக்கு. இங்கே பார்த்துட்ருக்கீங்க இல்லைங்களா, இது வந்து ஜபுட்டிகாபா அப்படின்ட்டு ஒரு பழம். அந்த ஃப்ரூட் எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா கிரேப்ஸ் மாதிரியே இருக்குங்க. அந்த ட்ரீயுடைய ட்ரங்க் இருக்கும் பாருங்கள். இது ரொம்ப பெரிய மரமாக வளரக்கூடியது. அந்த மரத்துடைய ட்ரங்க் இருக்குது இல்லைங்களா, அந்த ட்ரங்க் பூராவுமே ஃப்ளவர்ஸ் வந்து நிறைய கிரேப்ஸ் வரும். ஸோ இது ட்ரீ கிரேப்ஸ் அப்படின்னு கூட சொல்லுவாங்க.
இதனுடைய பிறப்பிடம் பார்த்திங்கன்னா பிரேசில். பிரேசில் தான் இதனுடைய பிறப்பிடம். அதுக்கப்புறம் ஒரு பீச் மரம் ட்ரீ ஒன்று வாங்கினேங்க, பீச் பிளான்ட்டு. அது கூட நல்ல சைஸ், பெரிய சைஸில் பிளான்ட் அது. அதுக்கப்புறமா வந்து காஷ்மீர் ஆப்பிள், உங்களுக்கு ஏற்கனவே காட்டியிருந்தேன் நான் பழைய வீடியோவில். காஷ்மீர் ஆப்பிள் ஒன்று, அப்புறம் சாண்டல்வுட் ஒன்று வாங்கினேன். சாண்டல்வுட்டை எங்கள் எல்டர்சன் வாங்கிக்கிட்டாரு, அவருக்கு வேணும்னு சொல்லிட்டு. ஸோ எங்கள் பிளேஸ் இல்லை, அதனால் நான் என்ன பண்ணேன்னா, இது பீச்சுங்க, இதுதான் பீச் பிளான்ட். இங்கே பிளேஸ் இல்லாததால் ஒரு பாட்டில் 2 பிளான்ட் வச்சுட்டேங்க. ஆனால் பாட் ரொம்ப பெரிய பாட்டு தான் அது. நல்லா என்ன மாதிரி சாயில் கொடுத்துருக்கேன்னா, ஃபுல் ஆஃப் வெர்மி காம்போஸ்ட் தான் நிறைய கொடுத்துருக்கேன். கொஞ்சமாக கார்டன் சாயில் கொடுத்துருக்கேன், கொஞ்சம் பெர்லைட், கொஞ்சம் வந்து கொக்கோபீட் மிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்கேன். நல்லா ஃபர்டைல் சாயில் கொடுத்துருக்கேன். இதுக்கு பாருங்கள், ஒரு பாட்டில் 2 பிளான்ட் வச்சுருக்கேன். இதுக்கெல்லாம் ஒரு நேரம் வரணும், அதுங்க பாட்டு சந்தோஷமாக பூமி மேலே வளர்றதுக்கு. பீச் கூட நல்லா பெரிய பிளான்ட்டுங்க. நான் வந்து லால்பாக் ஃப்ரூட் பிளான்ட்ஸ் அப்படின்னு ஒரு வீடியோ பண்ணியிருந்தேன் இல்லைங்களா, அதில் பாருங்கள் எல்லா பிளான்ட்ஸுடைய ப்ரைஸ் கூட சொல்லியிருக்கேன். அதில் எந்த பிளான்ட்டு எவ்வளோ காஸ்ட் ஆகும் அப்படின்ட்டு எல்லாம் டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். நீங்கள் அந்த வீடியோ பார்க்காதவங்க பாருங்கள். பீச்சு கூட ரொம்ப பெரிய பிளான்ட்டாக இருந்ததுங்க. நல்லா பிளான்ட்ஸ் எல்லாம் பெரிய பெரிய சைஸில் இருக்குது, ரீசனபிளாக இருக்குது ப்ரைஸ் எல்லாமே, நல்லா வாங்கலாம். அடுத்து இந்த வெரைட்டி வந்து ஒரு ரெபூஷியா வெரைட்டிங்க. இது ரெபூஷியா ஸ்பீஷீஸில் வந்து நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. நீங்கள் சொல்லப்போனால் ரெபூஷியா ஃபல்விசெட்டா, ரெபூஷியா ஆல்பிஃப்ளோரா, ரெபூஷியா ஹெலியோசா, சல்கோ ரெபூஷியா இப்படின்னு ஏகப்பட்ட வெரைட்டிஸ் இருக்குது ரெபூஷியாவில் கூட. ஸோ அதில் இருந்து இதில் ஃப்ளவர் வந்தால் தாங்க இது என்ன வெரைட்டி அப்படின்ட்டு நம்மளால் கண்டுபிடிக்க முடியும். சில வெரைட்டிஸை வந்து நம்ம வெரைட்டிஸுடைய ஐடியை கூகுள் சர்ச் பண்ணால் கூட நமக்கு தெரியாது. ஏன்னா எல்லாமே சிமிலராக இருக்கும் இது எல்லாமே. ஸோ ஒரு சின்ன டிஃப்ரென்ஸ் தான் ஐடி கண்டுபிடிக்கணுன்னா. ஸோ நமக்கு அது கஷ்டம் இதெல்லாம் பேர் கண்டுபிடிக்கிறதெல்லாம் கூட. இந்த கேக்டஸ்க்கு இந்த டாப் ட்ரெஸ்ஸிங், இந்த ராக் கிரேவல்ஸ் கண்டிப்பாக டாப் ட்ரெஸ்ஸிங் ரொம்ப அவசியம்னு நான் நிறைய வீடியோஸில் சொல்லியிருக்கேன். ஏன்னா அந்த ரூட் மட்டும்தான் சாயிலுக்குள்ளே இருக்கணும், அதனுடைய பேஸ் வந்து சாயிலோட காண்டாக்டில் இருக்கக்கூடாது, சாயில் டச் ஆகக்கூடாது. ஏன்னா இல்லைன்னா ராட் ஆகிடும் பிளான்ட்ஸ். ஸோ அதனால் இதுக்கு வந்து டாப் ட்ரெஸ்ஸிங் ரொம்ப கம்பல்சரியாக பண்ணணும். நெக்ஸ்ட் ஒரு வெரைட்டி, இந்த வெரைட்டி வந்து கிராப்டோபெட்டாலம் டாக்கிட்டஸ் பெல்லஸ் அப்படிங்கிற ஒரு வெரைட்டி. ஓகேங்க, இதோட இந்த வீடியோவை முடிச்சுக்கிறேன். மறுபடியும் அடுத்த வீடியோவில் நம்ம மறுபடியும் சந்திக்கலாம். Until then, bye from Life with Nature. Take care. Bye. Thank you. Thanks for watching. Happy gardening.